Alvar Thirunagari Adinathar Alvar திருக்கோவில். ஆழ்வார் திருநகரி ஆதிநாதன் திருக்கோயில் 108 வைணவ திருக்கோவில்களில் ஒன்றாகும். இத்தலம் நம்மாழ்வார் அவதாரத்தலமாகும். தூத்துக்குடி மாவட்டத்தின் ஆழ்வார் திருநகரியில் அமைந்துள்ளது. இத்தலம் பிரம்மாவுக்கு குருவாக பெருமாள் வந்த திருத்தலம் என்பதால் குருகூர் எனப்படுகின்றது. ஆதியிலேயே தோன்றிய நாதன் என்பதால் பெருமாள் ஆதிநாதன் என திருப்பெயர் பெற்றார். குருஸ்தலமான இத்திருக்கோவில் மற்றொரு நவ திருப்பதியான ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும், திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையில் திருநெல்வேலியிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. நாராயணன் ராமபிரானாக அவதரிக்கையில் லக்குவணனாக உடன் வந்தவன் ஆதிசேஷன். தனது இறுதி காலத்தில் காலாந்தகனை சந்திக்கும் வேளை நெருங்குகையில் எவரையும் அனுமதிக்க வேண்டாம் என தனது தம்பியான லக்குவணனிடம் ராமபிரான் கூறியிருந்தார். அவ்வேளை அங்கு தூர்வாச மாமுனியை அனுமதிக்க லக்குவணன் தயங்கவே அவர் அவனை புளிய மரமாக பிறக்கும்படி சபித்து விட்டார். அவ்வாறு ஆழ்வார் திருநகரி என்னும் இத்திருத்தலத்தில் லக்குவன் புளிய மரமாகிவிட அவன் வேண்டுகோளுக்கு இணங்கி ராமபிரான் பின்னாளில் தாமே நம்மாழ்வாராக அவதரித்து அப்புளிய மரத்தில் காட்சி அளித்ததாகவும், லக்குவன் திருப்புளியாழ்வாராக இங்கு காட்சி அளித்தமையால் இத்தலம் சேஷ சேத்திரம் என விளங்குவதாகவும் கூறும். இங்கு தல இறைவனாக இருப்பவர் ஆதிநாதன். பொலிந்து நின்ற பிரான் நின்ற திருக்கோலம் கிழக்கு பார்த்த திருமுக அமைப்பு. தல இறைவியாக இருப்பவர் ஆதிநாதவள்ளி குருகூர்வள்ளி அருள்பாலிக்கிறார். இத்திருக்கோவில் தல தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம்.